ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வெஜ் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடயே மூணு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்ததும் பட்டை வகைகளை சேர்த்துக்கலாம். இதிலிருந்து நல்லா வாசனை வந்ததும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு கால் கிலோ பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வர ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா கொழைய வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா குழஞ்சி வந்ததும் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் காலிஃப்ளவர், கேரட் பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, கொஞ்சமாக ஊற வச்ச சோயாபீன்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற காய்கறிகள் வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம். இது கூட மூணு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அதனுடைய பச்சை வாசனை போனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணி நிறைய காய்கறிகள் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூட இந்த சோயாபீன் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், ஒன்றரை ஸ்பூன் சாம்பார் தூள். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மசாலா கூட காய்கறிகளை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா கூட நல்லா கலந்து விட்ட அப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காய்கறிலாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் மூணு டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். ரைஸை நல்லா கலந்து விட்ட அப்புறம் அஞ்சு டம்ளர் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தண்ணியை விட வெஜ் பிரியாணிக்கு தேங்காய் பால் ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சேர்த்ததும் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா சூடான சூப்பரான வெஜிடபிள் பிரியாணி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.